வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவிலிருந்து விலகிய முக்கிய தலைவர் கூட பதினோராயிரம் அதிமுகவின் தொண்டர்களும் தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு எடப்பாடி மட்டும்தான் காரணம். அதிமுக இந்த நிலைமைக்கு வந்தது எடப்பாடியால் தான் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது அதிமுகவின் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய அதிமுகவின் ஐடி விங்ஸ் முன்னாள் தலைவராக இருந்த நிர்மல்குமார் அவர்கள் தற்பொழுது தனது ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இன்று இரண்டாவது கட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை தற்பொழுது பனையூரில் உள்ள அலுவலகத்தில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பிற்கு பிறகு நாளை மறுநாள் அதிமுகவிலிருந்து பதினோராயிரம் அதிமுகவின் தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சரி, அதிமுக இருந்த இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் வந்துவிடுமா என்ற ஒரு அச்சமும் அதிமுகவின் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது திமுகவிலிருந்து விலகியவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். அதிமுகவை உருவாக்கினார், சிறப்பாக வழிநடத்தினார். அவருக்கு பிறகு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை எந்த ஒரு தடையும் இல்லாமல் பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியிலும் தொடர்ச்சியாக ஆட்சியையும் நடத்தி வந்தார். ஆனால் அவரது மறைவிற்கு பிறகுதான் எடப்பாடி என்ற துரோகி கையில் சென்று அதிமுகவின் நிலைமை தற்பொழுது கேள்விக்குறியாக மாறிவிட்டது என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இன்று நிர்மல்குமாருடன் பதினோராயிரம் தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். நாளை அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் அதே நிலைமைதான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்று பிற கட்சிகள் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்துவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் முற்றிலும் மிக மோசமாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தில் திமுகவை எதிர்த்து வருகிறார். ஆனால் மத்தியில் எதிர்த்து பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? தனிப்பட்ட விவகாரங்களில் எடப்பாடி தலையிடாமல் மௌனம் காப்பது ஏன் என்ற கேள்வியையும் தற்பொழுது முன்வைத்து பேசப்படுகிறது. மேலும் இன்று தமிழக வெற்றி கழகத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நிர்மல்குமார் இணைந்ததை பற்றி கமெண்ட் வாயிலாக.